ஹாய் ஹலோ, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது best Cinema. நான் உங்கள் ஜாக். இன்றைக்கி இந்த வீடியோவில் கூலி அண்ட் வார் 2 மூவிக்கான 17 டேஸ் box office கலெக்ஷனையும் லோகா அண்ட் ஹிருதயபூர்வம் மூவிக்கான 3 டேஸ் box office கலெக்ஷனை தான் பார்க்க போகிறோம். Starting with Coolie. Coolie movie 17th டேவான நேற்று 3.5 க்ரோர் கலெக்ட் பண்ணி இது வரைக்கும் 17 டேஸில் வேர்ல்டு வைடாக 506.75 க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. இதுவே வார் 2 மூவி 17th டேவான நேற்று 1.75 க்ரோர் கலெக்ட் பண்ணி இது வரைக்கும் 17 டேஸில் வேர்ல்டு வைடாக 354 க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. கூலி அண்ட் வார் 2 மூவியோட பட்ஜெட் பார்த்தோம்னா 400 க்ரோர். 2025ல ரிலீஸ் ஆன தமிழ் மூவிஸ்லேயே அதிகம் கலெக்ட் பண்ண டாப் 10 மூவிஸ் லிஸ்ட் எடுத்தோம்னா அதில் ஃபஸ்ட் பிளேஸில் இருக்கிறது கூலி 506 க்ரோர், ரெண்டாவது GBU 248 crore, third Dragon 150 crore, fourth Vidaamuyarchi 142 crore, fifth Kubera 140 crore, sixth Retro 102 crore, seventh Thalaivan Thalaivii 100 crore, eighth Thug Life 97 crore, ninth Tourist Family 90 crore and 10th Veera Dheera Sooran 68 crore. இதுவே 2025ல ரிலீஸ் ஆன இந்தியன் மூவிஸ்லேயே அதிகம் கலெக்ட் பண்ண டாப் 5 மூவிஸ் லிஸ்ட் எடுத்தோம்னா ஃபஸ்ட்டு பிளேஸில் இருக்கிறது சாவா. இது ஒரு ஹிந்தி மூவி. இந்த மூவி இது வரைக்கும் 808 க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. ரெண்டாவது சையாரா, இதுவும் ஒரு ஹிந்தி மூவி. இந்த மூவி இது வரைக்கும் வேர்ல்டு வைடாக 563 க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. தேர்ட் பிளேஸில் கூலி 506 க்ரோர், ஃபோர்த்து பிளேஸில் வார் 2 354 க்ரோர், ஃபிஃப்த்து பிளேஸில் மகா அவதார் நரசிம்மா. இந்த மூவியோட பட்ஜெட்டு 40 க்ரோர், பட் இது வரைக்கும் இந்த மூவி வேர்ல்டு வைடாக 310 க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. இப்போது மலையாளமில் ரிலீஸ் ஆன லோகா அண்ட் ஹிருதயபூர்வம் இந்த மூவிக்கான 3 டேஸ் box office கலெக்ஷனை பார்க்கலாம். ஸ்டார்டிங் வித் லோகா. இந்த மூவி டே 1ல் வேர்ல்டு வைடாக 6.66 க்ரோர் கலெக்ட் பண்ணியிருந்தது. டே 2ல் 11.34 க்ரோர் கலெக்ட் பண்ணியிருந்தது. டே 3ஆன நேற்று 18 க்ரோர் கலெக்ட் பண்ணி இது வரைக்கும் 3 டேஸில் 36 க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. இந்த மூவியோட ஓவரால் பட்ஜெட் பார்த்தோம்னா 105 க்ரோர். நெக்ஸ்ட்டு மோகன்லால் ஆக்டிங்கில் மலையாளமில் ரிலீஸ் ஆன ஹிருதயபூர்வம் மூவியோட box office கலெக்ஷனை பார்க்கலாம். இந்த மூவி டே 1ல் 8.42 க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. டே 2ல் 6.6 க்ரோர் அண்ட் டே 3ஆன நேற்று 7.5 க்ரோர் கலெக்ட் பண்ணி இது வரைக்கும் 3 டேஸில் இந்த மூவி வேர்ல்டு வைடாக 22.5 க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. இந்த மூவியோட ஓவரால் பட்ஜெட் பார்த்தோம்னா 40 க்ரோர். ஸோ யா, வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. மேலும் இது மாதிரியான சினிமா அப்டேட்ஸ்க்கு நம்ம best Cinema சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Until then, bye from Jack.